ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Mahalaya Paksham Day 1 என்ன தளிகை பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் சாதமும் பருப்பும் வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் பொல்லங்காய் பைத்தம்பருப்பு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி எண்ணெய் சேர்த்து வழியாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டேன். பசங்களுக்கு வந்து சப்பாத்தியும் கூட்டும் கொடுத்துடலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு சப்பாத்தி ரெடி பண்ணிட்டேன். பருப்பு அப்புறம் பொல்லங்காய் போட்டு வேக வச்சு விசில் அடங்கினதுக்கப்புறமா தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் அரைச்சி கொட்டி உப்பு போட்டு ஒரு கொதி விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு திருமாரி தாளித்து கொட்டினா சூப்பரான கூட்டு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வத்த குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி மணத்தக்காளி போட்டு வத்த குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கல் சட்டியில் எண்ணெய் குத்திண்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, தோரம்பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக அப்பளம் போட்டு பொரிச்சுன்ட்டு அதில் மிளகா பொடி போட்டு தீஞ்சி போகாமல் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் புளி ஜலம் சேர்த்து உப்பு சேர்த்து கொதிக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வத்த குழம்பு ரெடி ஆகும். அதுக்கப்புறம் சாத்துமதுக்கு வந்து நான் தக்காளி, அதுக்கப்புறமா பச்சை மிளகா, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு சாத்துமது பொடி சேர்த்து உப்பு போட்டு கலந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை வந்து பொடி வாசனை போகிற வரையும் கொதிக்க வைக்கணும். பாருங்கள், வத்த குழம்பு நல்லா வற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பக்கம் இன்னொரு பக்கமும் வந்து சாத்துமது ரெடி ஆகிட்டு பருப்பு ஜலம் சேர்த்துட்டு திருமாறி கொட்டிட்டா சாத்துமது ரெடி ஆகிடு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன தளிகை பண்ணியிருக்கேன் மகாலய பட்சத்துக்குன்னா சுட சுட சாதம், அதுக்கப்புறமா மணத்தக்காளி போட்ட வத்த குழம்பு, அதுக்கப்புறம் சாத்துமது, அதுக்கப்புறமா கூட்டு. இதுதான் இன்றைக்கி எங்களுடைய சிம்பிள் லஞ்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வத்த குழம்புல அப்பளம் சேர்க்கும் போது கொஞ்சமாக மணத்தக்காளி வத்தலும் சேர்த்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் பொடி சேர்த்து பண்ணால் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.